வணக்கம், என்ன செய்தி? சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி போய் நாகூரில் போய் பர்ச்சேசிங் பண்ணுதுங்க. ஆமாம், பர்ச்சேசிங் இந்த கடையில் போய் பர்ச்சேசிங் பண்ணது. பர்ச்சேசிங் பண்ணது என்னென்னு பார்த்துருவோமா? வாங்க. இது வந்து 240 ரூபா, 240 ரூபா. அடுத்தது என்னன்னு சொன்னால் இது 240 தான். நல்லா பாருங்கள், இது 240. அப்புறம் புடவைகள் பாருங்கள், புடவைகள் பார்த்தீங்களா? இது என்ன ரேட்டுன்னு கேட்குறீங்களா? இந்த ரேட்டு வந்து 250 தான். இதே இது வெளியில் போய் திருச்சியிலையோ இல்லை மதுரையிலையோ இல்லை மயிலாடுதுறையிலையோ எடுத்தீங்கன்னா எப்படி ஒரு 500 ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மி தான். அடுத்தது இன்னொரு புடவை பாருங்கள், சூப்பர். இதை பார்த்தீங்களா? இது வந்து என்ன ரேட்டுன்னா 330 ரூபா, 330 ரூபா. இந்த புடவையை பாருங்கள், 330 ரூபா. இந்த புடவை நல்லா பாருங்கள். இதை நாகூரில் வாங்கினது தான். பார்த்தீங்களா? டிசைன் பாருங்கள், 330 ரூபா. அடுத்தது இன்னொரு புடவை பாருங்கள். இந்த புடவையும் ஓப்பன் பண்ணுவோம். இது என்ன ரேட்டு தெரியுங்களா? இது வந்து 400 ரூபா. 400 ரூபா இந்த புடவையோட ரேட்டு. இந்த புடவை பார்ப்போம். இது 400 ரூபா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது 400 ரூபா. ஓகேங்களா? 1 2 3 3 புடவை தான் வாங்கியிருக்கிறாங்க. பாக்கியெல்லாம் பர்ச்சேசிங் நிறையா வாங்கியிருக்கிறாங்க. எந்த கடைன்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்க, கற்பகம், கற்பகத்தில் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இல்லைங்க, சௌக்கியம் இருக்கீங்களா? இது புடவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போட்டுட்டு இருந்தேனே. அடுப்பில் வந்து குழம்பு வச்சுட்டேங்க. மீன் குழம்பு மதியானம் வச்சேன். ஆனால் இப்போ பார்த்தா சுத்தமாகவே கருகி போச்சுங்க. வச்சுட்டு மறந்துட்டேன். அப்புறம் அந்த புடவை இதெல்லாம் போட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா குழம்பு வச்சுட்டு அப்படியே மறந்துட்டேன். என்ன செய்யறது, நைட்டு என்ன செய்கிறதோ எது செய்கிறதோ தெரியல. இனிமேல் தோசை மாவு தான் வாங்கிட்டு வரணும். தோசை மாவு கடையில் இருக்கா என்னன்னு தெரியல, பார்த்துருவோம். அப்புறம் என்னென்னா நியூ ஜனதா பேக்கரியில் வந்து ரஸ்க்குங்க. இது சும்மா என்ன விலைன்னா ஒரு வெறும் 25 ரூபா தான் இந்த ரஸ்க்கு, நெய் ரஸ்க்கு. சரிங்களா? அப்புறம் என்னங்க சரி, இதாங்க நான் மட்டும் சமைக்கிற அடுப்பறை. அவ்வளோ சுத்தமாக இருக்காது நீங்கள் வச்சுருக்கிற மாதிரி, கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். ஆமாம், எந்தெந்த பொருள் எதுன்னு மற்றவங்க என்னுடைய அடுப்பாங்கரையில் வந்து யாரும் வந்து சமைக்க முடியாது. மசாலா எங்கே இருக்குது, மல்லி எங்கே இருக்குதெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கவனிக்கணும்னா ரொம்ப கஷ்டம்தான். இந்த பார்த்தீங்களா தெரிஞ்சுது.
தெரிஞ்சதில்லை, சாரி. சுத்தமாக மீன் குழம்பு கருகி போயிட்டு பால் இல்லைன்னு சொல்லிட்டு டிகாசன் போட்டேன். அது ஓகே, அது நோ ப்ராப்ளம். பால் இல்லாத நேரத்தில் வெறும் டீ குடிக்கிறது தான் அதோடு இருக்குது. முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா நைட்டு தூங்கும் போது நமக்கு கொய்யா பழம் இருக்குது. கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு செவனேன்னு தூங்க வேண்டியதான். பாருங்க, இந்த ஃப்ளைட் வந்து என்ன விலைன்னு சொன்னாக்கா வெறும் 25 ரூபா தான் வாங்கினது நாகூரில். வெறும் 25 தான். இதே வேறு ஏரியாவுக்கு போயிருந்தோன்னா இன்னும் விலை ஜாஸ்தி இருக்கும். பேட்ரி போட்டுக்கலாம், ஆன் ஆஃப் பட்டன்லாம் இல்லை இங்கே இருக்குது, எல்லாம் போட்டுக்கலாம். வெறும் 25 தான் வாங்கினதுங்க. ஆமாம், இதே திருச்சி, மெட்ராஸு, மதுரை, பெங்களூர்லாம் போனாக்கா இது 130 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நாகூரில் வாங்குறது வெறும் 25 தாங்க. ஆமாம், இந்த பார்த்தீங்களா, இது என்ன மசாலான்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. பக்கத்தில் மேரி வச்சுருக்கேன், பக்கத்தில் தக்காளி வச்சுருக்கிறேன். இதிலெல்லாம் வந்து ஸ்பூனெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, எல்லா ஸ்பூனுமே இதில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். ஆமாம், சாப்பிட்றதுக்கு அர்ஜென்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்பூனு, இல்லைனா குழம்பு எடுக்கிறது ஸ்பூனு, ஊறுகாய் பாட்டிலு. அங்கே பார்த்தீங்களா ஊறுகாய் பாட்டில் இருக்குது. ஊறுகாய் பாட்டில் தான் இருக்குது, ஆனால் ஊறுகாய் கிடையாது, தீர்ந்து போச்சுங்க. ஆமாம், இங்கே பார்த்தீங்களா, இது உள்ளெல்லாம் எங்கெல்லாம் என்ன இருக்குது யாருக்காவது தெரியுமா? எனக்கு மட்டும் தான் தெரியும். பிரியாணி வச்சாலும் சரி, மீன் குழம்பு வச்சாலும் சரி, காய்கறி குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார் வச்சாலும் சரி, எந்த பொருள் எங்கே இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களாம் அடுப்பாங்கரையெல்லாம் சூப்பராக வச்சுருப்பீங்க. நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள் அடுப்பாங்கரை. இப்படி தான் இருக்கும் நம்ம அடுப்பாங்கரை. இன்னும் பாத்திரம் பண்ணலாம், இன்னும் கழுவலை, இனிமேல் தான் கழுவணும். தண்ணி மோட்ரு போட்டிருக்கேன், தண்ணி வருதா என்னன்னு தெரியல. தண்ணி வருது, Okay okay, no problem. Okay, அதோடு இருக்குது. இந்த கட்டாஞ்சாயை ஊற்றுனோமா, குடித்தோமா, 4 வேலையை நறுக்கா பார்த்தோமா, 9 மணி ஆகணுன்னே தூங்கணுமான்னு இருக்கிறதுக்காக வேண்டி தான் இப்போ கட்டஞ்சாய். சரிங்களா? நம்ம ஊர் கிராமத்துலங்க குப்பையை வந்து கொல்லை பக்கம் கொட்டிடலாம். இங்கே சிட்டியில் எப்படின்னா காலையில் 7 மணிக்கு எழுந்திரிச்சு வண்டி வரும், வண்டியில் கொட்ட வேண்டியது தான். தெருவில் கொட்டினா ஃபைனை போடுவாங்க. அது சரிங்களா? அது வேறு. காலையில் எழுந்திரி பால் வாங்க தான் காலையில் எழுந்திரிக்கிறோன்னு சொன்னாக்கா குப்பை கொட்டுறதுக்கும் காலையில் எழுந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. 10 மணி வரைக்கும் தூங்கலான்னு பார்த்தாக்கா அதுவும் முடியல. ஏன்னு கேளுங்க, தண்ணி பிடிக்கணும்னு வச்சிங்க, அதுக்கும் காலையில் தான் எந்திரிக்கணும். எப்படியா இருந்தாலும் காலையில் எந்திரிச்சா தான் எல்லா வேலையும் பார்க்கலாம். குப்பை கொட்டுறதுக்கும் 7 மணி, பால் வாங்குறதுக்கும் 7 மணி, தண்ணி பிடிக்கிறதுக்கும் 7 மணி தான், வேலைக்கு போகிறதும் 7 மணி தான். எல்லாம் காலையில் ஒன் டைம் ஆகுது. ஓகே, அதனால் எல்லா இடத்துலையுமே ரஷ்ஷாக தான் இருக்குது. ஓகேங்களா? சரிதானுங்களே? சரி, ஓகே. அப்புறம் என்ன செய்திகள்? எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா?
எல்லாம் டியூட்டி போயிட்டு வந்திருப்பீங்க. டியூட்டிக்கு போகிறவங்க டியூட்டி போயிட்டு வந்திருப்பாங்க. சமைக்கிறவங்க சமைச்சிட்டு வீட்டில் ரெஸ்ட்டாக சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளை வச்சுருக்கிறவங்க அந்த குழந்தைய அழுத பிள்ளைக்கு பொட்டி பாலை தூக்கி கொடுத்துட்டு அந்த பிள்ளைக்கு சமாதானம் பண்ணி அந்த பிள்ளைய தூங்க வைப்பாங்க. அதுக்கு பிற்பாடு டியூஷன் போயிட்டு வரும், அந்த பிள்ளைய படிச்சுதா என்னன்னு பார்த்துட்டு, அப்போ பிள்ளைங்க இருக்கிற வீட்லேயும் பிரச்சனை தான், பிள்ளைங்க இல்லாத வீட்லேயும் பிரச்சனை தான், எல்லா வீட்லேயும் பிரச்சனை தான். வீட்டுக்கு வீடு வாசல் படி தானேங்க, என்ன சொல்கிறது? சரிங்களா? ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட எப்பொழுதும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். எல்லோருக்கும் வணக்கம், வந்தனம், வணக்கம்.